ஹை ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் பதினேழு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று திங்கள். எல்லாரும் இன்றைக்கி பரபரப்பாக வந்து வேலைக்கு பள்ளிக்கெல்லாம் கிளப்பிட்டுருப்பீங்க. இந்த பரபரப்புக்கு நடுவில் ஒரு பத்து நிமிஷம் செலவு பண்ணி இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம். வாங்க வாங்க முதல் கேள்விக்குள்ளே நேராக போயிடலாம். இடமிருந்து வலம் மூன்று. ஆங்கில மொழியை நம்மில் பலரும் இப்படி குறிப்பிடுகிறோம். ஆங்கிலத்தை என்ன சொல்லுவோம்? இங்கிலீஷ் தான். இங்கீழ் இஷ். இது இஷான் மட்டும் பார்த்துடுறேன். ஐந்து மேலிருந்து கீழ். இந்திய இணை சினிமாவின் முன்னோடி என கருதப்படுபவர். இணை சினிமா நல்லா பாருங்க. Note this point your honour என்று கருதப்படுபவர் டேஸ் பெனகல், ஷியாம் பெனகல். இவர் ஷியாம் பெனகல். ஷியாம் பெனகல் பார்த்தீங்கன்னா நிறைய ஆர்ட் ஃபிலிம் எடுத்திருக்கிறாரு. குஜராத்தை சேர்ந்தவர். நிறைய அவார்ட்லாம் வாங்கியிருக்கிறாரு. இவரோட படம் ஒன்று பார்த்துருக்குறேன் முன்னாடி ஏதோ ஒரு சேனலில், சர்தாரி பேகம்னு ஒரு படம் வந்து. இது கொஞ்சம் நம்ம நார்மலான படம் மாதிரி இல்லாமல் ஒரு மாதிரி வித்தியாசம் எடுப்பார் இவர். சரி, அப்போ மூணு இஷ்ல முடியுது. ஆங்கில மொழியை நம்மில் பலரும் இப்படி குறிப்பிடுகிறோம். இங்கிலீஷ். இங்கிலீஷை நம்மில் பலரும் இப்படி குறிப்பிடுகிறோம் வேணால் கேட்டிருக்கலாம். மாற்றி கேட்டிருந்தால் கரெக்டாக இருந்திருக்கும். சரி, மூணு மேலிருந்து கீழ் ஈழ ஆரம்பிக்குது. என்னன்னு பார்க்கலாம். கண்ணாடியில் பிம்பங்கள் டேஸ் மாற்றம் பெறும். இது முன்னாடி கேட்டிருக்காங்களே, கண்ணாடியில் பிம்பங்கள் இடம் வலம் மாற்றிக்க வரும் அப்படின்ட்டு. இட நாலு எழுத்து கொடுத்துருக்காங்க. இடவல. இது முன்னாடி கேட்ட அந்த கேள்வி தான். இடவல மாற்றம் பெறும் அப்படிங்கிறது. இது பார்த்தலாமா? ஒன்பது இடம் இருந்து வலம் ல இருக்குது. என்னன்னு பார்க்கலாம். ஒன்பது சௌக்கியமா. சௌக்கியமாக்கு ல ல இருக்குது. என்ன சொல்ல வராங்க? ல ல ல நலம், நலமா, சுகம்தானா, சுகம்தானா, நலமா, நலம்தானாவா? இது நாவான்னு பார்த்துடலாம். ஒன்பது மேலிருந்து கீழ். சுஜாதாவின் எழுத்து ந பலரையும் கவர்ந்து இழுத்தது. எழுத்து ந நடை. எனக்கு மிகவும் பிடித்த எழுத்தாளர்களில் ஒருவர் சுஜாதா அவர்கள். சரி, எழுத்து நடை நலன் வந்துருச்சு. ஒன்பது சௌக்கியமா, நலம்தானா, நலம்தானா, உடலும் உள்ளமும் நலம்தானா, நடந்ததெல்லாம் மறந்திருப்போம், நடப்பதையே நினைத்திருப்போம். சரி, வெட்டன மர டேஸ் வெட்டன மரன்னு போட்டாங்க. என்ன பண்ணலாம்? கீதா கிட்டாதாயின் வெட்டன மர. ஔவையார் சொன்னது கிட்டாதாயின் வெட்டன மர. கிடைக்கலன்னா டக்குன்னு மறந்துடணும், அதே நினச்சிட்டு கூடாதான், அடுத்த வேலைக்கு போயிடணுங்கிறாங்க. பதிமூன்று இடமிருந்து வலம் இன்ல முடியுது. தங்கத்தை இப்படியும் கூறலாம், தங்கத்தை பொன் என்றும் கூறலாம்.
பதிமூன்று மேலிருந்து கீழ் போ அப்படின்றது. இந்தியா இருமுறை அணுகுண்டு சோதனைகள் நடத்திய இடம் பொக்ரான் தான், ராஜஸ்தானில் இருக்குது, பாலைவனம். பதினைந்து இடமிருந்து வலம் ரான் இருக்குது. டேஸ் நீ வாராய் என்ற பழைய திரைப்பட பாடல் மிகவும் பிரபலம். வாராய் நீ வாராய், பூமிடம் வெகு தூரமில்லை நீ வாராய், ஆகா மாருதம் வீசுவதாலே ஆனந்தம் பொங்குதே மனதிலே. என்ன படம் அது? அப்படியே தெரிஞ்ச கமெண்ட்ஸில் போட்டு விடுங்கப்பா. அந்த படத்தில் பாட்டு பாட்டே மேலே போய் தள்ளி விடுவார்னு நினைக்கிறேன், தள்ளி விட ட்ரை பண்ணுவார்னு நினைக்கிறேன். படம் பார்த்ததில்லை, பட் பாட்டு ரொம்ப ஃபேமஸ் அது. சரி, ஆறு இடமிருந்து வலம் டேல முடியுதுப்பா. டேஸ் வீட்டில் கன்னம் இடலாமா? இது கொஞ்சம் ரைமிங்காக வரும்ல, டேல முடியுது. அன்னமிட்ட வீட்டில் கன்னமிடலாமா? அன்னமிட்ட என்ன மீ இட்டது, மீயான் மட்டும் பார்த்துடலாமா? ரெண்டு மேலே இருந்து கீழ். அமுது நிலவு மனம் மது வேர் தாய் என்றெல்லாம் இதை வர்ணித்தார் பாரதிதாசன். அமுது அப்படின்னு எதை வர்ணித்தார்? தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழ் போட்டாச்சு, வீடன் வந்துருச்சு. ஸோ டேஸ் வீட்டில் கண்ணமிடலாமா? அன்னமிட்ட வீட்டில் கண்ணமிடலாமா தான் அது, சந்தேகமே வேண்டாம். அன்னமிட்ட. ஒன்று மேலிருந்து கேள் என்னென்னு இருக்குது. கோல் உயர டேஸ் உயர்வான் என்றார் ஔவையார். கோன் உயர கோல் உயர கோன் உயர்வான். கரெக்டு, கோன்னா அரசன். இது வந்து வரப்புற வரு வரப்புயர நீர் உயரும் அப்படின்லாம் வரும் இந்த பாடல் வந்து பார்த்திங்கன்னா வந்து. ஸோ பேசிக் என்ன சொல்ல வராங்கன்னா விவசாயத்தை போற்ற வேண்டும் அப்படின்ட்டு கருத்தில் எழுதப்பட்ட பாடல். ஸோ வரப்பு உயரும், நீர் உயரும், நீர் உயர்ந்தால் நெல் உயரும், நெல் உயர்ந்தால் குடி உயர்வான் அப்படின்ட்டு வரும். ஸோ வரப்பை உயர்த்தி கட்டினால் நீர் வந்து நீர் வந்து அதிகமாக தேக்கலாமாம். நீர் அதிகமாக தேக்கினா வந்து நெல் அதிகமாக விளையும். நெல் அதிகமாக விளைந்தால் வந்து குடிமக்கள் வந்து உயர்வார்கள். குடிமக்கள் உயர்ந்தால் கோல் உயரும், கோல் உயர்ந்தால் கோன் உயர்வான் அப்படின்ற அர்த்தத்தில் வரக்கூடிய பாடல். ஆறு மேலிருந்து கீழே ஆள ஆரம்பிக்குது. சேமித்து வைத்திருக்கும் நெல்லில் டேஸ் பூச்சி காணப்படும். இது அந்து பூச்சி, இது எல்லாருக்கும் தெரியும், அந்து பூச்சி காணப்படும். தூள் ஆரம்பிக்குது. ஏழு இடமிருந்து வலம். இது என்னன்னு பார்க்கலாம். ஜிங்க் என்ற உலோகத்தை தமிழில் டேஸ் நாகம் என்போம், துத்த நாகம் என்போம். துத்த நாகம். எட்டு மேலிருந்து கீழ் தாள ஆரம்பிக்குது. கோயில்களில் தெற்கு திசை நோக்கி காட்சி தருபவர் தாஸ்மூர்த்தி, தட்சிணாமூர்த்தி. தட்சிணாமூர்த்தி.
தட்சிணம் என்பது வந்து தெற்கு, தெற்கு திசையை குறிக்கக்கூடிய வார்த்தை. பதினொன்று இடமிருந்து வலம் சீன்னு இருக்குது. இஞ்சி சு சிஞ்சி சுக்கு இணைப்பில் குழந்தை, இதோட இணைப்பில் சி சு சிசு தான் இருக்குது. இணைப்பில் சிசு போட்டுடலாம். பனிரெண்டு மேலிருந்து கீழ் சூழ ஆரம்பிக்குது. டேஸ் என்று ஒரு பெண்ணை குறிப்பிட்டால் அவர் கணவர் உயிரோடு இருக்கிறார் என்று பொருள். சூ என்று ஆரம்பிக்கிறது. சுமங்கலி, சுமங்கலி என்று ஒரு பெண்ணை குறிப்பிட்டால் அவர் கணவன் உயிரோடு இருக்கிறார் என்று பொருள். சுமங்கலி போட்டுடலாம். சுமங்கலி. நாம அப்படின்ட்டு இருக்குது, என்னன்னு பார்க்கலாம். பதினாலு சிதம்பரத்தில் துவக்கப்பட்டது டேஸ் பல்கலைக்கழகம், அண்ணாமலை பல்கலைக்கழகம். சாரி, அண்ணாமலைக்கு வந்து பல்கலைன்னு போடுறோம் சரிங்க. அண்ணாமலை. பதினாலு மேலிருந்து கீழ் ஆள ஆரம்பிக்குது. கடை, கடை வந்து ஆள ஆரம்பிப்பது அங்காடி. அங்காடி தெருனே படம் வந்திருக்குது, அங்காடி. சரி, காண ஆரம்பிக்குது, கா க அப்படின்னு போட்டிருக்காங்க. இது என்ன காக அப்படின்னு பார்க்கலாம். பதினாறு திருக்கருக்காவூர் அருகே உள்ளது ஊத்துக்காடு டேஸ் நர்த்தன கிருஷ்ணர் கோயில், காளிங்க நர்த்தன கிருஷ்ணர் கோயில். காளிங்க நர்த்தன இந்த கோயிலில் ஒரு சிறப்பு இருக்கிறது. உற்சவர் இருக்கார்ல, பார்த்தீங்கன்னா அவரோட சிலை நீங்கள் வந்து போனால் பார்க்கலாம். இங்கே கிருஷ்ணர் வந்து அந்த காளிங்கன் பாம்பு மேலே நடனம் நர்த்தனம் ஆடுவது போன்ற சிலை அது. அதில் பார்த்தீங்கன்னா பாம்போட வாலை பிடிச்சிருப்பார், வலது காலை தூக்கியிருப்பார், இடது கால் வந்து பாம்பின் தலை மேலே இருக்கிற மாதிரி இருக்கும், இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் இருக்காது. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன நூலை வந்து உள்ளே விட்டு எடுத்தாச்சுன்னா அது வெளியே வரும். அதாவது பாம்பின் தலைமேல் கால் இருக்காது, இடது கால் இருக்காது, வலது காலும் மேலே தூக்கி ஆடின நிலையில் இருக்கும். அப்படின்னா ரெண்டு காலுமே தரையில் இல்லை, சரியா? அப்போ எப்படி சிலை வந்து இருக்குது அப்படின்னா அவரோட கை இருக்குல்ல, இடது கையில் அந்த பாம்போட வாலை பிடிச்சிருப்பார். அது கட்டை விரலில் மட்டும்தான் தொட்டிருக்கும் பாம்போட வாலை. அந்த கட்டை விரல் மொத்த சிலையோட வெயிட்டும் வந்து அந்த கட்டை விரலில் வந்து பிடிச்சிருக்கிறார் இல்லையா பாம்போட வால், அது வழியாக தான் வந்து பேலன்ஸாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். போய் பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கட்டை விரல் தொட்டு கொண்டு இருக்கும் மொத்த சிலையும் வந்து பார்த்திங்கன்னா பாம்பு வந்து தரையில் வந்து கிடக்கும். இந்த பாம்போட வெயிட் வந்து அந்த கட்டை விரல் வழியாக கீழே இறங்கியிருக்கும். சிற்பக்கலையில் வந்து ரொம்ப ஒரு அருமையான விஷயம் அது. இவ்வளோ சுலபமாக செய்ய முடியாது. கால் தரையில் பட்ட மாதிரியே இருக்கும் இடது கால், ஆனால் பட்டிருக்காது. ஒரு நூல் வெட்டு பார்த்திங்கன்னா வெளியே வரும். அதுதான் இந்த சிலையின் சிறப்பு. இது வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் வந்து காளிங்க மடு அப்படின்ட்டு வந்து ஒரு குளம் இருக்குது. அதுக்குள்ளே இருந்து இந்த சிலை நர்த்தனமாடும் கிருஷ்ணர் சிலை வந்து கிட்டத்தட்ட சொல்லுவாங்க. அதை எடுத்து பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாங்க. சரி, பதினெட்டு லீன்னு இருக்குது, என்னென்னு பார்க்கலாம். டேஸ் ராம் இந்தியாவில் சிறந்த வில்வித்தை சாம்பியனாக விளங்கினார். லிம்பாராம் இவர் வந்து இவர் வந்து பார்த்திங்கன்னா லிம்பாராம் இந்தியாவுக்காக நிறைய போட்டிகளில் கலந்திருக்கிறார். மூன்று ஒலிம்பிக்கில் கலந்திருக்கிறாரு. அதே மாதிரி வந்து இது இருக்கு இல்லையா, ஆசியா போட்டிகளில் வந்து நிறைய வந்து நமக்கு பதக்கங்கள் வாங்கி கொடுத்துருக்கிறாரு. இப்போ வந்து இந்திய வீரர்கள் ஒலிம்பிக்கில் பதக்கங்கள், உலகளவில் பதக்கங்கள் வில்வித்தையில் வந்து வாங்குவதற்கு இவர் முக்கிய காரணம், கோச்சாக இருக்கிறார். லிம்பாராம் ராஜஸ்தானை சேர்ந்தவர். இவரோட கதை இன்னும் அருமையாக இருக்கும். பார்த்திங்கன்னா வந்து இவர் வந்து ராஜஸ்தான் பழங்குடி இனத்தை சேர்ந்தவர். இவங்களோட சாப்பாடுக்கே கஷ்டம். இவங்களாம் வேட்டையாடி தான் சாப்பிடுவாங்க. பார்த்திங்கன்னா இவர் வந்து ஒரு அம்பை வச்சு வேட்டையாடி மிருகங்கள் பறவைகளை பிடிச்சி கொன்று சாப்பிட்ற மாதிரி தான். வேறு வழி இல்லை, உணவுக்கு வேறு வழியே கிடையாது. ராஜஸ்தானில் சாப்பிட்டு உயிர் வாழணும்னா அந்த மாதிரி தான் சாப்பிடணும். சின்ன பையனாக இருக்கும்போது ஊர் பக்கத்தில் வந்து இந்த மாதிரி போட்டிக்கெலாம் வந்து தேர்வுக்கு ஆள் எடுக்க வராங்க அப்படின்னு வந்து கே சொல்கிறாங்க. சரின்னு பதினஞ்சு வயசு சிறுவன் இவர். சரி போய் தான் பார்ப்போமேன்னு போன உடனே அங்கே இந்த வில்வித்தை போட்டி வைக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அருமையாக பெர்ஃபார்ம் பண்ணுறாரு. அவரை எடுத்துடுறாங்க. எடுத்து ஒரே வருஷத்தில் ஆல் இந்தியா சாம்பியன் இவர். ஸ்ட்ரைட்டாக ஒரு வருஷத்துக்குள்ளே ஆல்ரெடி ரெடியாக தான் இருந்திருக்கார் சாம்பியன் ஆகிறதுக்கு. இந்திய அளவில் சாம்பியன் ஆகிட்டார் ஒரே வருஷத்தில், பதினாறு வயசில் வந்து. அவ்வளோ அருமையான வீரர். பத்தொன்பது இடமிருந்து வலம். உலக துப்பாக்கி டேஸ் போட்டியில் இந்திய வீரர் அர்ஜுன் தங்கம் வென்றார். உலக துப்பாக்கி டேஸ் போட்டியில், துப்பாக்கி என்ன போட்டி, சுடும் போட்டியில். பதினேழு மேலிருந்து கீழ் டூல முடியுது. டேஸ் களம் படத்தில் நடித்ததற்காக தேசிய அளவில் சிறந்த நடிகர் விருது பெற்றார் தனுஷ். ஆடுகளம் இது எல்லாருக்குமே தெரியும். பதினேழு இடமிருந்து வலம் ஆண் ஆரம்பிக்குது. டேஸ் கலைகள் அறுபத்தி நான்கு, ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு. பத்து மேலிருந்து கீழ் எம்னு முடியுது. பென்ஷன் தமிழில், பென்ஷன் தமிழ் என்ன சொல்லலாம், ஓய்வூதியம், ஓய்வூதியம். அவ்வளோதான். எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. நான் அப்படியே க்ளோஸ்அப் காட்டுறேன், நீங்கள் விடைகளை சரி பார்த்துக்கலாம். அப்புறம் வந்து நேற்று சில போட்டிகள் வந்திருந்தன. வாரமலர் பரிசு, குறுக்கெழுத்து புதிர், தின தந்தி தேவதையில் வந்திருந்த இரண்டு பரிசு போட்டிகள். இதற்கான விடைகள் வந்து தனித்தனியாக வேறு வேறு காணொலிகளில் கொடுத்துருக்குறேன். எங்கள் சேனலுக்குள்ளே போனீங்கன்னா அந்த காணொலிகளையும் பார்க்கலாம். பார்த்துட்டு உங்கள் விடைகளை வந்து அவங்களுக்கு அனுப்பி வச்சுருங்க. உங்கள் கமெண்ட்ஸ்களை எனக்கு அனுப்பி வச்சுருங்க. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.